TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸ் வைஸ் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே material plus test batch online மோடில் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் English medium and Tamil medium ரெண்டுக்குமே ஆல் மேஜருக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB ஜியாகிரபியை பற்றி பார்க்க போகிறோம். ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் புவியியல் English medium and Tamil medium ரெண்டுமே நம்மக்கிட்ட new syllabus wise material plus test batch இருக்குது. நம்ம இந்திய புவியியல், அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு புவியியல், இந்த உலகத்தோடைய புவி அமைப்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம படிக்கக்கூடியது தான் ஜியாகிரபி. ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் ஒரு மாதம் வெயில் அடிக்கும், அடுத்த மாதம் மழை பெய்யணும் அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த மாதம் மழை பெய்யும், அந்த மாதம் வந்து வெயில் அடிக்கும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எப்போ மழை பெய்யுது, எப்போ அதிகமாக வெயில் அடிக்கு, எப்போ குறைவாக வெயில் அடிக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான இதுவுமே வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியலை. அப்படி இருக்கும்போது இந்த காலநிலைகள் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து ஃபண்டமெண்டல், அதே மாதிரி எல்லாமே வந்து பேசிக். ஓகேவா, ஃபவுண்டேஷன். அப்படி பார்க்கும்போது இது எல்லாத்தையுமே நம்ம படிக்கணும். இப்படி படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸ் வைஸ் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே material plus test batch online மோடில் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் English medium and Tamil medium ரெண்டுக்குமே ஆல் மேஜருக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நியூ சிலபஸை வச்சு நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வரதுக்குள்ளேயுமே நம்மளால் ஓரளவு வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். மேக்ஸிமம் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேவா, ஸோ சேம் டைம் நீங்கள் என்ன சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்டில் நீங்கள் அப்டேட்டாக இருந்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. நீங்கள் இன்னும் ப்ரிப்ரேஷன் பண்ணலை, சிலபஸை பார்க்கல, நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணலை, ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் போட்டியாளர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்கே யார் முறையாக பயிற்சி எடுக்காங்களோ அவங்க தான் வந்து இந்த சொசைட்டியில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. சேம் டைம் PGTRB எக்ஸாமில் பாஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB ஜியாகிரபியை பற்றி பார்க்க போகிறோம். ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் புவியியல் English medium and Tamil medium ரெண்டுமே நம்மக்கிட்ட new syllabus wise material plus test batch இருக்குது. இப்போதைக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் மட்டும் அவைலபிளாக இருக்குது. ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அப்புறமா நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போவும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி English மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸஸ் எதுவுமே இருக்காது. மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்கும். தமிழ் மீடியத்துக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா material, test page, audio recording classes, video recording classes எல்லாமே அவைலபிளாக இருக்கும். அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். English மீடியம் டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா தமிழ் மீடியம் கிளாஸஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் நம்ம இந்திய புவியியல், அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு புவியியல், இந்த உலகத்தோடைய புவி அமைப்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம படிக்கக்கூடியது தான் ஜியாகிரபி.
ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் நம்ம பேசிக்லேருந்தே நல்லா படித்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சேம் டைம் இப்போ ரீசெண்ட் டைமில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், காலநிலை வந்து மாறிக்கிட்டே இருக்குது, மக்கள் தொகை புவி அமைப்புமே வந்து மாறிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தயாராக இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த நியூ சிலபஸை வந்து படித்து முடிச்சிடலாம். ஓகேவா? அதே மாதிரி நியூ சிலபஸை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பொலிட்டிக்கல் ஜியாகிரபி வந்து எங்கே இருக்குது, பாப்புலேஷன் ஜியாகிரபி வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டீங்க. எங்கேயுமே இல்லை. நீங்கள் இருக்கிற சிலபஸ் அதே மாதிரி கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட்டான சிலபஸ் அண்ட் மெட்டீரியலை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி நம்ம பார்த்த உடனே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பார்க்காம இவ்வளோ தானா அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து ஈஸி. நம்ம பார்த்த உடனே இது வந்து கஷ்டம், நம்மளால் முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவோட பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நெகட்டிவாக மட்டும்தான் இருக்கும். ஸோ திங்க் பாசிட்டிவ், படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். சேம் டைம் ப்ராக்டிஸ் பண்ணினீங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக மார்க் ஸ்கோர் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிடலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸ் பார்த்துடலாம். சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு 10 யூனிட் இருக்குது. இந்த 10 யூனிட்டில் ஒவ்வொரு யூனிட்டுக்குள்ளேயுமே வந்து 2-3 சப்டாபிக் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் ஃபிசிக்கல் ஜியாகிரபி வந்து அவைலபிளாக இருக்குது. அதாவது புவி புறவியல், அதாவது இது வந்து ஃபிசிக்கல் ஜியாகிரபி. அப்போ இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூகம்னா என்ன, மலைகள்னா என்ன, பீடபூமிகள்னா என்ன, வண்டல் பாறைகள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய சப்டாபிக் இருக்குது. இதை நம்ம கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா காலநிலையியல், அதே மாதிரி கிளைமாட்டாலஜி, இதை பற்றியுமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு டைமில் ஒரு மாதம் வெயில் அடிக்கும், அடுத்த மாதம் மழை பெய்யணும் அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த மாதம் மழை பெய்யும், அந்த மாதம் வந்து வெயில் அடிக்கும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எப்போ மழை பெய்யுது, எப்போ அதிகமாக வெயில் அடிக்கு, எப்போ குறைவாக வெயில் அடிக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான இதுவுமே வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியலை. அப்படி இருக்கும்போது இந்த காலநிலைகள் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா கடலியல். கடலியலை பொறுத்த மட்டும் நம்ம பூமியை பொறுத்த மட்டும் ஏகப்பட்ட விசித்திரங்கள் வந்து நிறைந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது கடலில் நிறைய விஷயங்கள் வந்து ஒளிஞ்சிருக்கு. அப்படி பார்க்கும்போது கடலியல் பற்றியுமே நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ புவி புறவியல்னா என்ன, காலநிலையல்னா என்ன, கடலியல்னா என்ன, இது எல்லாமே வந்து ஃபஸ்ட் யூனிட்ல வந்து கவர் ஆகுது. அடுத்து ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் மனித புவியியல், அதாவது ஹியூமன் ஜியாகிரபி. இப்போ ஹியூமன் ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் ஒரு டைமில் வந்து வில்லேஜில் வந்து இருப்பாங்க, அங்கே விவசாயம் பண்ணுவாங்க, அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு அந்த குடும்பத்தை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க, அந்த கிராமத்தில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, சிட்டி சைடு வந்து போகிறாங்க, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக வந்து போகிறாங்க. அப்படி போகும்போது அந்த சிட்டியில் உள்ள கல்ச்சர் எல்லாமே செட் ஆயிடுது, அங்கேயே வந்து செட் ஆயிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த சிட்டி சைடு வந்து நிறைய பாப்புலேஷன் வந்து அதிகமாகுது. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையை பொறுத்த மட்டும் ஒரு காலகட்டத்தில் அங்கே பாப்புலேஷன் வந்து ரொம்ப கம்மி தான், அவ்வளோ நெருக்கடிலாம் வந்து கிடையாது. ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்னை வாழ் மக்களை விட மற்ற நகரங்களில் உள்ள மக்கள் தான் வந்து அங்கே அதிகமாக இருக்காங்க. அதனால அங்கே மக்கள் நெருக்கடி வந்து அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை புவியியல், அதாவது மனித புவியியல். அதே மாதிரி இப்போ மக்கள் தொகை ஒரு இடத்துல அதிகமாகுது அப்படின்னா அங்கே என்ன ஆகும்? குடியேற்ற புவியியல் வந்து அதிகமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி சென்னையில் ஒரு டைமில் வந்து இப்போ 1997 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கும், ரோடு எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. என்ன காரணம்? மக்கள் தொகை தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக அங்கே வந்து குடிபெயர்ந்தாங்க. அப்படி குடிபெயரும் போது அங்கே வந்து இருப்பிடங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. அதனால அங்கே குடியேற்ற புவியியல் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இந்த குடியேற்ற புவியியல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா விவசாய புவியியல். ஸோ விவசாய புவியியல்னா என்ன? ஒரு காலகட்டத்தில் ஒரு கிராமத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் வந்து அவ்வளவு செழிப்பூற்று இருந்துச்சு. மக்கள் எல்லாருமே விவசாயம் பண்ணுவாங்க. ஒரு ஆளுக்கு வந்து அதாவது ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 ஏக்கர், 5 ஏக்கர், 1 ஏக்கர் அந்த மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் விவசாய முறைகள் எல்லாமே மாறி போச்சு. சேம் டைம் விவசாயம் பண்ணதுக்கான அந்த அடிப்படை எல்லாமே வந்து மாறி போச்சு. அப்படி இருக்கும்போது அதனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி விவசாய புவியியல் பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி விவசாய ஆய்வுகள்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரியுமே பார்க்க போகிறோம். சேம் டைம் நகர்ப்புற புவியியல்னா என்ன, ஸோ உர்பன் ஜியாகிரபினா என்ன. அப்போ நகர்ப்புற புவியியல் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, திருச்சி எக்ஸெட்ரா இந்த மாதிரி ஒரு சில சிட்டி சைடெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு மக்களுடைய அடிப்படை தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் தொகை பெருக்கம் வந்து அதிகமாக இருக்குது. மக்கள் மார்னிங் வந்து ஒர்க்கு போகிறாங்க, ஈவினிங் வந்து ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து நிறையா ரஷ்ஷாக இருக்கும், அதாவது டிராஃபிக்காக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இதை எப்படி நம்ம வந்து மேம்படுத்தலாம்? ஃபார் எக்ஸாம்பிள் ரயில்வே மூலம், மெட்ரோ மூலமாக வந்து பூர்த்தி பண்ணலாம். அதே மாதிரி பிரிட்ஜு, மேம்பாலம் மூலமாக வந்து நம்ம பூர்த்தி பண்ணலாம். அப்படிங்கும்போது அதை மேம்படுத்தும் போது எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நகர்ப்புற புவியியல் பற்றி நம்ம படிக்கணும். ஓகேவா? அதே மாதிரி போக்குவரத்து புவியியல். ஸோ போக்குவரத்து புவியியல்னா என்ன? ஒரு காலத்தில் மாட்டு வண்டி, சைக்கிள் இல்லைன்னா நடந்தே தான் நம்ம போகிற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறோம்? எல்லாருக்கிட்டையுமே வந்து மேக்ஸிமம் பைக் இருக்குது, ஸ்கூட்டி இருக்குது, சைக்கிள் இருக்கிறது வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குது. அதை மிதிக்கிறதுமே வந்து ரொம்ப ரேரு. அப்படி இருக்கும்போது சைக்கிள், பைக்கு, ஸ்கூட்டி, இது போக காரு, ரொம்ப லாங் ட்ராவல் போகிறோம் அப்படின்னா ட்ரெயின், இதை விட நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகணும், டைமை வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஃப்ளைட்டில் போகிறோம். அதே மாதிரி கப்பல் வழியாக வந்து போய்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது போக்குவரத்து புவியியல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி அதை பற்றியுமே வந்து படிக்க போகிறோம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா கலாச்சார புவியியல். ஸோ கலாச்சாரம்னா என்ன? ஒரு காலகட்டத்தில் பண்டமாற்று முறை வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ஒரு வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க, அதாவது விருந்தினர் வராங்க, சொந்தக்காரங்க வராங்க அப்படின்னா நம்ம வரவேற்போம். வரவேற்கும் போது அவ்வளவு புன்னகையோடு வந்து அவங்களுமே வந்து 1 வீக்கு 1 மந்த்து ஹாலிடேஸ்க்கு வந்து தாத்தா வீட்டுக்கு போகிறது, பாட்டி வீட்டுக்கு போகிறது, அங்கே உள்ளவங்க இங்கே வர்றது, இங்கே உள்ளவங்க அங்கே போகிறது அப்படிங்கிற மாதிரி அந்த குடும்பம் வந்து அவ்வளவு செழிப்பாக இருந்துச்சு, அன்பாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் நம்ம மற்ற வீட்டில் இருந்தாலுமே அதுவே வந்து ரொம்ப ஆச்சரியக்குறியாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது கலாச்சாரம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. இது போக சமூக புவியியல்னா என்ன? இந்த சமூகத்தை பொறுத்த மட்டும் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டு தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீலகிரி மாவட்டம் இருக்குது அப்படின்னா நீலகிரியில் பழங்குடியின வாழ் மக்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னா காட்டில் வாழ்வாங்க, காட்டில் என்ன உணவுப் பொருட்கள் கிடைக்கோ அதை சாப்பிடுவாங்க. எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் இயற்கையான மருத்துவ பொருட்கள் மூலமாக அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது காலத்துக்கு தகுந்த மாதிரி மக்களுடைய தேவைகள் வந்து அதிகமாகுது. அதே மாதிரி மக்களுடைய தேவைகள் அதிகமாகும் போது என்ன பண்ணுது அப்படின்னா அந்தந்த டெக்னாலஜிக்கு வந்து மாறுற மாதிரி இருக்குது. அப்போ அவங்க அந்த இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய கல்ச்சர் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. இது வந்து சமூக புவியியல். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கிராமத்தில் ஒரு ஆள் இருக்காங்க. கிராமத்துல இருந்து இப்போ சென்னையோ மதுரையோ திருச்சியோ கோயம்புத்தூரோ ஒரு ஒர்க்குக்காக போகிறாங்க, அங்கே வேலை பார்க்காங்க அப்படின்னா கிராமத்தில் இருக்கிறதுக்கும் அங்கே சிட்டி சைடு இருக்கிறதுக்குமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகணும். ஓகேவா? அப்போ அதை பற்றி படிக்கக்கூடியது சமூக புவியியல். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பொருளாதார புவியியல். ஸோ பொருளாதார புவியியல் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ 1997 வந்து எக்கனாமிக் லெவலில் வந்து பார்க்கும்போது ஒரு கிராமத்தினுடைய அடிப்படை வருமானம் என்னவோ அதுதான் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட், அதே மாதிரி அந்த ஸ்டேட்டோட எக்கனாமிக்காக வந்து இருக்கும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் கிராமம், அதே மாதிரி அந்த மாவட்டம், சேம் டைம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள மொத்த எக்கனாமிக் எக்ஸெட்ரா இது எல்லாமே சேர்த்து என்ன இருக்குது. அதே மாதிரி வளங்கள்னா என்ன? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழ்நாட்டில் இருந்து ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு பொருள் ஏற்றுமதி ஆகுது, இல்லைன்னா அங்கேருந்து ஒரு பொருள் தமிழ்நாட்டுக்கு இறக்குமதி ஆகுது அப்படின்னா மைனஸ் என்ன ப்ளஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே இந்த பொருளாதார புவியியலில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அரசியல் புவியியல். நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா இந்த அரசியல் புவியியல் வந்து எப்படி படிக்கணும், எங்கே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. இது வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய டாபிக்லாம் கிடையாது, வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம இந்தியாவுடைய பார்டர் என்ன, அதே மாதிரி இந்தியாவுள்ள தேர்தல் சீர்திருத்தங்கள் வந்து எந்தெந்த காலத்துக்கு ஏற்ப வந்து மாறிக்கிட்டே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி புவிசார் அறிவியல் தட்பவெட்ப நிலைகள்னா என்ன, சேம் டைம் வந்து உலக வளங்கள்னா என்ன, அதே மாதிரி இந்திய பெருங்கடல்னா என்ன, ஸோ இதனுடைய அடிப்படை தேவைகள் என்ன, அதே மாதிரி இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகள். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டைமில் வந்து நம்ம இந்தியா இருக்குது அப்படின்னா ஒரு சில நாட்டோட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் நாடாக வந்து இருந்துச்சு. அந்த நாட்டோட வந்து ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே பண்ணுச்சு. நமக்கு என்ன சப்போர்ட் பண்ணுமோ அதை அவங்க பண்ணுவாங்க, அவங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுமோ அது நம்ம பண்ணுவோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் என்ன ஆகுது அப்படின்னா உலகத்தில் எந்தெந்த நாடுகள்லாம் இருக்கோ அந்த நாட்டோட வந்து நம்ம நாடு வந்து ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே வந்து பண்ணுது. அப்படி பண்ணும்போது இதுலேயுமே வந்து அரசியல் தான் வந்து இருக்க தவிர வேற எதுவுமே வந்து கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்மளுடைய பிரதம மந்திரி வந்து ஒரு விஷயத்துக்காக வேற ஒரு நாடு போகிறாங்க அப்படின்னா அங்கே எது ப்ளஸ்ஸாக இருக்கோ அந்த ப்ளஸ் பாயிண்ட்டை வந்து நம்ம நாட்டில் கொண்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கலந்தோசிக்கும் போது அது வந்து அரசியல் புவியியல். ஓகேவா? அதே மாதிரி இப்போ அமெரிக்காவில் இருந்து ஒரு பொருள் இங்கே இறக்குமதி ஆகுது அப்படின்னா இங்கே உள்ள பொருள் வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது அப்படின்னா இங்கே இந்தியாவில் உள்ள பொருளை வந்து அமெரிக்கா வந்து வாங்குவாங்க. அப்படி இருக்கும்போது ஏற்றுமதி. அப்போ இது எல்லாமே வந்து அரசியல் புவியியல். அப்போ இதை பற்றி படிக்கக்கூடியதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொலிட்டிக்கல் ஜியாகிரபி. ஓகேவா? அதே மாதிரி சார்க் அமைப்புனா என்ன, ஏசியன் அமைப்புனா என்ன, அதே மாதிரி ஐரோப்பிய ஒன்றியம்னா என்ன, இந்த மாதிரி ஏகப்பட்ட கமிஷன்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா இன்டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இது எல்லாமே வந்து ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா அடிப்படை புவியியல் பற்றி படிக்க போகிறோம், அதனுடைய பேசிக் கண்டென்ட்ஸ் எல்லாமே படிக்க போகிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் புவியியல் சிந்தனைகள். ஸோ புவியியல் சிந்தனைகளை பொறுத்த மட்டும் கிரேக்கர்கள், ரோமானியர்கள், அரேபியர்கள், ஜெர்மனி, பிரெஞ்சு, பிரிட்டிஷ், அமெரிக்காவின் பங்களிப்பு, இந்த மாதிரி எக்ஸட்ரா. இப்போ ஒரு நாட்டில இருந்து ஒரு அறிஞர் வந்து வராங்க அப்படின்னா அவங்க நம்ம இந்தியாவை பார்க்கும்போது இந்தியா இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கும். நம்ம இந்தியாவில இருந்து வேற ஒரு நாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கருத்து வந்து அந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது அதை பற்றி சொல்லக்கூடியதான் இந்த யூனிட் 3. ஓகேவா? அடுத்து யூனிட் 4 பொறுத்த மட்டும் பிராந்திய வளர்ச்சி மற்றும் திட்டமிடல். இப்போ ஒரு சிட்டி இருக்குது அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சென்னை இருக்குது. சென்னையை பொறுத்த மட்டும் இப்போ 1997 வந்து ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவோ மக்களுக்கு தகுந்த மாதிரி அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணுற மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து அவ்வளவு ஸ்பெசிலிட்டி இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து மக்களுடைய தேவைக்கு ஏற்ப எல்லாமே மாற்றம் செய்யப்பட்டதாக இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா பிராந்திய வளர்ச்சி மற்றும் திட்டமிடல். ஓகேவா? ஸோ இதை பற்றியுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 5 பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழலின் புவியியல். அதாவது சுற்றுச்சூழல்னா என்ன? இப்போ இந்த பூமியை பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழல் வந்து எப்படி இருக்குது? ஒரு காலகட்டத்தில் வந்து நீர் மாசுபடுதல், காற்று மாசுபடுதல், நில மாசுபடுதல் எக்ஸெட்ரா இது எல்லாமே வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா மக்களுடைய தேவை வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, மக்களுடைய பெருக்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பூமி பூமியாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுடைய தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது, மக்களுடைய பெருக்கம் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலம் மாசுபடுது, நீர் மாசுபடுது, காற்று மாசுபடுது, எக்ஸெட்ரா. இப்போ தீபாவளிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து ஒரு டைமில் நம்ம வீட்டை சுற்றி நிறைய மரங்கள் இருந்துச்சு. அவ்வளோ வெடி போட்டாலுமே வந்து காற்று வந்து மாசுபடாது. பட் இப்போ சென்னையில் நைட்டு ஃபுல்லாக நம்ம வெடி போட்டோம் அப்படின்னா மறுநாள் காலையில் நம்ம ட்ராவல் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது இது எல்லாமே வந்து சுற்றுச்சூழலின் புவியியல். ஓகே, நெக்ஸ்ட்டு யூனிட் 6 பொறுத்த மட்டும் புவியியல் வளம்னா என்ன? ஸோ புவியியல் வளம்னா என்ன? ஒரு காலகட்டத்தில் புவியியல் வளங்களை வந்து நம்ம வந்து பாதுகாத்தோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறோம்? நம்மளுடைய தேவைக்காக வந்து புவியியல் வளங்களை எல்லாத்தையுமே வந்து அழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், வீடு கட்டுதோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்து கல் தேவை, செங்கல் தேவை, மணல் தேவை, எக்ஸட்ரா. அப்போ கல் தேவை அப்படின்னா ஒரு மலையை வந்து வெட்டணும், அப்படின்னா தான் வந்து கல் வந்து உருவாகும். அதே மாதிரி ஒரு வீடு கட்ட மணல் வந்து தேவை. அப்படி இருக்கும்போது ஒரு ஆறு ஓடுது அப்படின்னா அந்த ஆற்றுல இருக்கக்கூடிய மணல் எல்லாத்தையுமே வந்து அழுதும். அப்போ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா புவியியல் வளங்கள் தான். அப்போ அதை பற்றியுமே வந்து இங்கே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீர் வளம்னா என்ன, நில வளம்னா என்ன, காற்று வளம்னா என்ன, அதே மாதிரி பேரிடர் அபாய குறைப்புனா என்ன. இந்த பேரிடர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கேரளாவில் வயநாடுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெரிய பேரிடர் வந்துச்சு. அதனால பல குடும்பங்கள் வந்து மண்ணில் வந்து புதைஞ்சு போனாங்க. அதே மாதிரி உத்தரகாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலப்பகுதி வந்து மண்ணுக்குள்ளே புதஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கே வாழக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து வேற ஒரு நகரத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை பற்றியுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து புவியியல் வளம்னா என்ன. அடுத்து யூனிட் 7 பொறுத்த மட்டும் இந்தியாவின் புவியியல். ஸோ இந்தியாவின் புவியியல் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வடிகால் அமைப்புனா என்ன? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் வந்து ஒரு நல்ல அடமழை வருது. அந்த அடமழையை பொறுத்த மட்டும் ஒரு காலகட்டத்தில் தண்ணி போகிறதுக்கு வந்து வழி இருந்துச்சு. பட் இப்போ என்ன எப்படி இருக்குது அப்படின்னா அந்த ஏரிக்குள்ளே தான் வீடே கட்டுதாங்க. அப்பார்ட்மெண்ட்டே அந்த ஏரிக்குள்ளே தான் இருக்குது, குளத்துக்குள்ளேயும் அந்த வீடு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. அதனால அங்கே வந்து ஒரு பேரிடர் மேலாண்மை வந்து ஏற்படுது. ஓகேவா? அதே மாதிரி போக்குவரத்து வளர்ச்சி. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னா ஒன்று நடந்து போவோம், அப்படி இல்லை அப்படின்னா மாட்டு வண்டியில் போவோம், அதுவும் இல்லை அப்படின்னா நம்ம சைக்கிளில் மேக்ஸிமம் போவோம். ஓகேவா? இதுதான் வந்து இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷன் எப்படி இருக்குது? பைக் இருக்குது, கார் இருக்குது, ட்ரெயின் இருக்குது, ஃப்ளைட் இருக்குது, எக்ஸெட்ரா. அப்போ இதை பற்றியுமே வந்து நம்ம நல்லா ரியலைஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த இதில் வந்து ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி அதையுமே பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூனிட் 6ல் வந்து புவியியல் வளம் பற்றி படித்தோம். அதில் பேரிடர் மேலாண்மை டாபிக் இருக்குது. அப்போ அதை இதை இங்கே வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். இப்போ கேரளாவில் வயநாட்டு பகுதியில் வந்து ஒரு மலைச்சரிவு வந்து ஏற்பட்டு அங்கே நிறைய குடும்பங்கள் வந்து அழிஞ்சு போச்சு. இது எதனால் அழிஞ்சு போச்சு? மக்களுடைய தேவைக்காக வந்து ஒரு இடத்துல வந்து வேற ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிறாங்க. அங்கே போகும்போது அந்த இடம் வந்து செட் ஆகாமல் இருக்குது. அதனால அந்த இயற்கை பகுதி வந்து அழிஞ்சு மக்களை வந்து அழிக்கி. அப்போ ஒரு இயற்கையாக இருக்கக்கூடிய பகுதியில் நம்ம அதை இருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம வந்து நம்ம செயற்கையாக ஒன்று உருவாக்குதோம் அப்படின்னா அது ஆபத்தில் மட்டும்தான் வந்து முடியும். இது மட்டும் இல்லை, வயநாடு மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவில் எவ்வளவோ இடங்கள் வந்து இயற்கையாக வந்து அழிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஓகேவா? அப்போ அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 8 பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டின் புவியியல். இப்போ யூனிட் 7 வந்து இந்திய புவியியல், யூனிட் 8 பொறுத்த மட்டும் தமிழ்நாடு புவியியல். இப்போ தமிழ்நாடு அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நில அமைப்பு வந்து எப்படி இருக்குது, பீடபூமி வந்து எப்படி இருக்குது, சமவெளி வந்து எப்படி இருக்குது, காலநிலை மாற்றங்கள் எப்படி இருக்குது, தென்மேற்கு பருவமழைனா என்ன, வடகிழக்கு பருவமழைனா என்ன, அதே மாதிரி கோடைக்காலம்னா என்ன, பருவகாலம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு மார்ச் மாதம் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதமே வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்து பொல பொலன்னு புழக்குது. அப்படி இருக்கும்போது இன்னும் ஏப்ரல் மே மாதம்லாம் வந்து கத்திரி வெயில்லாம் வந்து என்ன பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியல. அப்போ இதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தாவரங்கள், விலங்கினங்கள், வனவிலங்கு சரணாலயங்கள், பறவைகள் சரணாலயங்கள், பருத்தி வகைகள் வந்து எப்படி இருக்குது, விளைநிலங்கள் வந்து எப்படி இருக்குது, மேங்கனீஸ்னா என்ன, பாக்சைட்னா என்ன, தாமிரம்னா என்ன, மைக்கா, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து A to Z வந்து நம்ம நல்லா டீட்டெயிலாக வந்து இந்த யூனிட் 8ல் வந்து படிக்கணும். ஓகேவா? அடுத்து யூனிட் 9, அதாவது வரைபடவியல். வரைபடவியலை பொறுத்த மட்டும் ஒரு காலத்தில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா ஒன்று யார்கிட்டையாவது கேட்டு கேட்டு வந்து நம்ம வந்து போவோம். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் கூகுள் மேப்பை வந்து நம்ம வந்து ஆன் பண்ணுறோம், அது சுடுகாட்டில் போய் விடுதா அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து அங்கே தான் போகிறோம். ஓகே, அதே மாதிரி ஒரு கடல், குளம் அந்த மேப்பு காமிக்க அப்படின்னா அங்கே தான் ட்ராவல் பண்ணி போகிறோம். நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ டெக்னாலஜி வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி படிக்கக்கூடியதான் வரைபடவியல். ஓகேவா? அடுத்து யூனிட் 10 பொறுத்த மட்டும் புவியியல் தொழில்நுட்பங்கள். அது என்ன தொழில்நுட்பங்கள்? நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி யூனிட் 9ல் வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா கேட்டு கேட்டு போனோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து புவியியல் தொழில்நுட்பங்கள் இருக்குது. இப்போ ஜிபிஎஸ் ஆன் பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக ஒரு இடத்துல டிராஃபிக் எவ்வளோ இருக்குது, ஃப்ரீயாக இருக்கா, ரஷ்ஷாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து மேப்லேயே வந்து நமக்கு காட்டுது. அப்படி இருக்கும்போது அதை பற்றியுமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கணும். ஓகேவா? அப்போ ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து ஃபண்டமெண்டல், அதே மாதிரி எல்லாமே வந்து பேசிக். ஓகேவா? ஃபவுண்டேஷன். அப்படி பார்க்கும்போது இது எல்லாத்தையுமே நம்ம படிக்கணும். இப்படி படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஜியாகிரபினா என்ன, ஹியூமன் ஜியாகிரபினா என்ன, பாப்புலேஷன்னா என்ன, இந்தியன் ஜியாகிரபினா என்ன, இந்தியா ஜியாகிரபினா என்ன, தமிழ்நாடு ஜியாகிரபினா என்ன அப்படிங்கிற மாதிரி டோட்டல் நம்ம படிக்கும்போது எது படிக்கணும் எது படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த சிலபஸ் பார்க்கும்போது தான் கவர் ஆகும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் எல்லா மேஜருக்குமே வந்து மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜியாகிரபிக்குமே வந்து Tamil medium and English medium material வந்து அவைலபிளாக இருக்குது.
ஸோ இதை கேட்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா தோணிருக்கும், எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த சிலபஸ் வந்து Tamil medium syllabus, English medium syllabus வந்து ஆல்ரெடி நம்ம அகாடமியில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழ் மீடியம் சிலபஸ் வேணும், தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வேணும் அப்படின்னா நம்ம அகாடமியில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நியூ சிலபஸ் வைஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து தமிழ் மீடியம் அண்ட் English மீடியத்தில் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் நீங்கள் தமிழ் மீடியம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு new syllabus wise material, test page, Tamil medium audio recording classes, video recording classes எல்லாமே கவர் ஆகும். அதே மாதிரி English மீடியம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு new syllabus wise material plus test page அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ PGTRB Geography பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு சிலபஸ் பாருங்கள், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள், மூணாவது 6 to 12 வரைக்குள்ள ஜியாகிரபி லெசன்ஸ் எல்லாமே பாருங்கள், நாலாவது syllabus wise UG PG reference, இது மூணையுமே மேட்ச் பண்ணி படிக்கும்போது நமக்கு ஈஸியாக ஒரு யூனிட்டை வந்து கவர் பண்ண முடியும். ஓகேவா? நம்ம அகாடமி சார்பாக அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து இனி வரக்கூடிய நாட்களில் வந்து degree level plus 10th +1 +2 geography lessons எல்லாமே டெஸ்ட் இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB Geography preparation பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.